Frontwoods மக்களுக்கு வணக்கம். நம்மளோட ஷோல இன்னைக்கு எதை பத்தி பேச போறோம் அப்படின்னா, ரீசெண்டா பாத்தீங்கன்னா என்ன பண்ணாலும் அது ஒரு பெரிய இஷ்யூவா போயிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ புது புது பாடல்கள் தான் நமக்கு புரியல அப்படின்னு சொல்லி பழைய பாடல்கள் எல்லாம் திரும்பவும் டைரக்டர்ஸ் வந்து புது படங்கள்ல கொண்டு வந்துகிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அதை நாம பார்த்து ரசிக்கலாம் அப்படின்னு நினைச்சா அதுக்குள்ள அந்த பாட்டுக்கு 1008 பிரச்சனையை உருவாக்கிடுறாங்க. ஸோ இது எல்லாமே ஒரு முடிவுக்கு வரணும் அப்படின்னு தான் எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. பாட்டு பிரச்சனை எப்பப்பா முடியும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 80கள்ல 90கள்ல வந்த பாடல்கள் தான் இன்னைக்கு வரைக்கும் எல்லாரோட மனசுலயும் நிக்குது அப்படின்றத டைரக்டர்ஸ் எல்லாருமே நல்லாவே தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ மக்களுக்கு எது பிடிக்குதோ அதை நாம கொடுத்தா மட்டும்தான் அந்த இடத்துல நாம நின்று ஜெயிக்க முடியும் அப்படின்றதையும் அவங்க வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க. அதனாலதான் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு புது படங்கள்லையும் பழைய பாடல்களை கொடுத்து அந்த படங்களை ஓட வைக்கிறாங்க. ஸோ இதை பார்க்கக்கூடிய மியூசிக் டைரக்டர்ஸ் என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒரு சிலர் வந்து இதுக்கு காப்பிரைட்ஸ் கொடுத்து இது மேல வந்து கேஸ் போடுறாங்க, இது என்னோட பாட்டு, நீங்க யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி. இதுல முக்கியத்துவம் வாய்ந்தவர் தான் நம்மளோட இசைஞானி இளையராஜா அவர்கள். ஸோ ரீசெண்டா வந்துட்டு குட் பேட் அக்லில யூஸ் பண்ண அந்த பாட்டுக்காக, அந்த ஒத்த ரூபா தார அந்த பாட்டுக்காக இப்போ ஒரு பிரச்சனையே போய்கிட்டு இருக்கு. அதோட கேஸ் நடந்துகிட்டு இருக்கு, அதுவும் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதே படத்துல தொட்டு தொட்டு பேசும் சுல்தானா பாட்டும் யூஸ் பண்ணியிருந்தாங்க. பட் அந்த பாட்டை பத்தி அந்த சம்பந்தப்பட்ட ஒரு மியூசிக் டைரக்டர் இது வரைக்கும் எதுவுமே சொல்லல. ஸோ அந்த பாட்டுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வரல. அதே மாதிரி வனிதா நடிச்ச படம் மிஸ்ஸஸ் அண்ட் மிஸ்டர், அந்த படத்துலயும் பாத்தீங்கன்னா ஒரு பழைய பாட்டு சிவராத்திரி அப்படிங்கிற பாட்டு யூஸ் பண்ணியிருந்தாங்க. அதுக்கும் ஒரு பெரிய பிரச்சனை நடந்தது. இளையராஜா அவர்கள் அதுக்கும் வந்து கேஸ் போட்டிருந்தாங்க. இந்த மாதிரி பாட்டுக்கெல்லாம் நோட்டா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து பேசிக்கிட்டே இருந்தாங்க சோசியல் மீடியால. சோ இவ்வளோ பிரச்சனைகள் பாட்டுக்காக நடக்கும்போது நம்ம டிஆர் சார் சூப்பரான ஒரு விஷயம் பண்ணியிருக்காரு. அதை பத்தி தான் இப்ப நாம பேச போறோம். வாங்க பேசலாம். நான் சொன்ன மாதிரி பழைய பாட்டுக்கெல்லாம் வழக்கு போட்டுக்கிட்டு இருக்காங்க, அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்போ ரீசண்டா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, நமக்கு டிஆர் அப்படின்னாலே ரொம்பவே பிடிக்கும். அவரோட டேலண்ட், அவரோட அந்த ரைமிங்கு, டைமிங் இதெல்லாம் வந்து வேற லெவல்ல இருக்கும். ஸோ எல்லா விதத்திலையும் பார்த்தீங்கன்னா அவரே வந்து படம் இயக்குவாரு, அவரே தயாரிப்பாரு, அவரே கதை எழுதுவாரு, அவரே மியூசிக் போடுவாரு, அவரே பாட்டு பாடுவார், அவரே டான்ஸ் ஆடுவார், அவரே நடிப்பார் அதுல. ஸோ எல்லா விஷயமும், அதாவது மல்டி டேலண்டட் பர்சன் தான் நம்மளோட டிஆர் அவர்கள். ஸோ புலிக்கு பிறந்தது பூனையாகுமா அப்படிங்கிற மாதிரி சிம்புவும் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு மல்டி டேலண்டட் ஆக்டர் அப்படின்னே சொல்லலாம். ஸோ சிம்பு, டிஆர், ஸோ எல்லாருக்குமே பிடிச்சமான ஒரு அப்பா மகன் அப்படின்னு சொல்றப்போ அதுல இவங்களும் வருவாங்க. அப்படி இருக்கும்போது இப்போ ரீசெண்டா பாத்தீங்கன்னா ஒரு டெபியூ டைரக்டர், அதாவது டெபியூ டைரக்டர் புதுமுக இயக்குனர் ஒரு புது படத்தை தயாரிச்சுக்கிட்டு இருக்காரு. ஸோ அந்த படத்துக்காக பாத்தீங்கன்னா ஒரு பாடல் வந்து வேணும். அதாவது அந்த படத்துல வந்து பொண்ணுக்கும் பையனுக்கும் நடுவுல அந்த லவ் வந்து பிரேக்கப் ஆகுது. ஸோ அந்த பிரேக்கப் சாங்கு ரொம்ப டச்சிங்கா இருக்கணும் அப்படின்றதுக்காக புது பாட்டா யோசிக்காம பழைய பாடல்கள்ல எதை எடுத்து போடலாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆழமா யோசிச்சிருக்காரு. இத்தனைக்கும் அவர் வந்து இந்த சினிமா ஃபீல்டுக்கே புதுசா வந்திருக்கக்கூடிய ஒரு இயக்குனர். ஸோ அவர் வந்து அந்த புது படத்தை தயாரிச்சுக்கிட்டு இருக்காரு.
அவரு அவரோட படத்துக்கு கண்டிப்பா வந்து ஒரு லவ் ஃபெயிலியர் சாங் வேணும், அது ரொம்ப ஹார்ட் டச்சிங்கா இருக்கணும் அப்படின்னு வந்து யோசிச்சிருக்காரு. அப்படி யோசிக்கும் போதுதான் அவருக்கு ஒரு பாட்டு ஞாபகம் வந்திருக்கு. என்ன பாட்டு அப்படின்னா, டிஆர் அவர்கள் இயக்கி எழுதி நடிச்ச அந்த படம் உயிர் உள்ளவரை உஷா. இந்த படத்துல இருக்கக்கூடிய வைகை கரை காற்றே நில்லு வஞ்சிதனை பார்த்தா சொல்லு அப்படிங்கிற அந்த ஒரு சோக பாடல் தான் வேணும் அப்படின்னு சொல்லி அவர் முடிவு பண்ணியிருக்காரு. ஸோ எதுவும் கேட்காம பெர்மிஷன் வாங்காம பாட்டு போட்டா பிரச்சனை வரும் அப்படின்னு யோசிச்ச அவரு டிஆர் சாரை வீட்டுல போய் மீட் பண்ணியிருக்காரு. அந்த மீட் பண்றதுக்கு அவர் ரொம்பவே கஷ்டப்பட்டு அப்பாயின்மெண்ட் எல்லாம் வாங்கி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு மீட் பண்ணியிருக்காரு. அப்படி மீட் பண்ணும்போது டிஆர் சார் கிட்ட போயிட்டு உட்கார்ந்த உடனே இந்த பாட்டை பத்தி அவர் கேட்கறதுக்கே வந்து பயந்துருக்காரு. ஸோ இவரும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுவாரோ, இல்லாட்டி காசு கேட்பாரோ அப்படின்லாம் சொல்லி ரொம்பவே யோசிச்சு ரொம்ப பயந்து அவர் வந்து உட்கார்ந்து அவர்கிட்ட பேசியிருந்திருக்காரு. அப்படி பேசும்போதுதான் அவர் படத்தோட முழு கதையை அங்க சொல்லியிருக்காரு. அப்படி சொன்னதுக்கு அப்புறமா பாத்தீங்கன்னா டிஆர் சாருக்கு அந்த ஸ்டோரி வந்து ரொம்ப பிடிச்சிருச்சு. ரொம்ப பிடிச்சதுக்கு அப்புறமா ஓகே நீங்க கண்டிப்பா என்னோட பாட்டை யூஸ் பண்ணிக்கோங்க, ஒன்னும் பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. சொன்னது மட்டும் இல்லாம சார் இதுல எதுவும் நீங்க ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் எதுவும் அந்த மாதிரி இஷ்யூலாம் வராதுல்ல அப்படின்னு அவர் கேட்டிருக்காரு. சே சே பாட்டுக்கு நோட்டா, இது டிஆரோட புது ரூட்டு அப்படின்னு அவர் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ சொன்னது மட்டும் இல்லாம இந்த படம் வந்து சூப்பரா இருக்கு, கதை ரொம்ப நல்லா இருக்கு, கண்டிப்பா நல்லா வரும், இதை நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. கிட்டத்தட்ட அந்த படங்கள் வந்து பல வருஷம் ஆயிடுச்சு. ஸோ அதோட ரைட்ஸ் யாருக்குமே கொடுக்காம டிஆர் வச்சிருந்தாரு. இப்போதான் ஃபர்ஸ்ட் டைமா பாத்தீங்கன்னா அந்த பாட்டு வந்து மறுபடியும் வெளியில வரப்போகுது. ஸோ அது மட்டும் இல்லாம உயிர் உள்ளவரை உஷா படம் ரீ ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்ப இருக்கக்கூடிய டிஜிட்டல் வெர்ஷன்ல ரீ ரிலீஸ் ஆகுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ ரொம்பவே வந்து சந்தோஷமான ஒரு நியூஸா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் டிஆரோட ஃபேன்ஸ் எல்லாருக்குமே. ஸோ ஃபைனலா அவங்களோட கான்வர்சேஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த டைரக்டரை என்கரேஜ் பண்ற விதமா 1.5 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள iPhone 15 Pro வந்து கொடுத்திருக்காரு. ஸோ அந்த கிஃப்டை வாங்கினதுக்கு அப்புறமா அந்த டைரக்டர் ரொம்ப ஹாப்பியா இருந்திருக்காரு. இப்படி ஒரு மனுஷனை நான் பார்த்ததே இல்லை, உங்களை பத்தி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன், உங்களோட படங்கள் பார்த்திருக்கேன், உங்களோட பாடல்கள் பார்த்திருக்கேன், உங்களோட பேச்செல்லாம் நான் நிறைய கேட்டிருக்கேன், ஆனா உங்களுக்குள்ள இவ்வளோ ஒரு நல்ல குணம் இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கவே இல்லை. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. நான் உங்ககிட்ட பேச வரும்போதே அவ்வளோ தயங்கி தயங்கி வந்தேன், இது கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய யோசனையோட வந்த, ஒரு பெரிய பயத்தோட வந்தேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. இதற்கு எதுக்குப்பா பழைய பாட்டுக்கு எதுக்குப்பா நோட்டு அப்படின்னு அவர் வந்து கேட்டிருக்காரு. ஸோ டிஆரோட இந்த குணம் தான் இன்னைக்கு வரைக்கும் மக்கள் மத்தியில பெரிய அளவுல ரசிக்க வைக்குது அவரை அப்படின்னே சொல்லலாம். ஸோ ஃபைனலா பாத்தீங்கன்னா அந்த டைரக்டர் வந்து இதை பத்தி ஃபேஸ்புக்ல போட்டு டிஆர் சாருக்கு நன்றியும் சொல்லியிருந்தாரு. ஸோ இந்த விஷயம் தான் சோசியல் மீடியால ரொம்பவே வைரலா போய்கிட்டு இருக்கு. ஸோ டிஆர் சாரை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. சினிமாவை பத்தியும் சினிமா நடிகர் நடிகைகளை பத்தியும் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் டே பை டே அப்டேட்ஸ் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம ஃப்ரெண்ட்வுட் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.